பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் பக்தர்களே, வாழ்க்கையில் குறிக்கோளும் ஒழுக்கமும் தந்து இளைஞரை வழிப்படுத்துகின்ற அன்னை மரியாள். இன்றைய இளைய சமுதாயத்திற்கு அன்னை மரியாளுடைய வழிகாட்டுதலும் அவருடைய பரிந்துரையும் தேவைப்படுகிறது. ஒரு இளைஞர் கல்லூரி வகுப்பு முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கின்றான். இப்பொழுது இரண்டாம் ஆண்டிற்கு செல்கிறான். அப்படி செல்லும் பொழுது தந்தையிடம் போய், அப்பா, நான் தினமும் காலையில் கல்லூரி செல்கிறேன், இப்போ இரண்டாம் ஆண்டு படிக்கின்றேன், எனக்கு ஒரு பைக்கு வாங்கித்தாங்க. ஏன்னா இப்போ இளைஞர்களுடைய எண்ணங்கள்லாம் பைக்கு, செல்ஃபோனு இப்படி தான் இருக்குது. நல்ல பெரிய பைக்கு, பல்சர் பைக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்குறான். அப்பா அவருக்கு இவனை எப்படி ஒழுங்குபடுத்துறது, இவனை எப்படி சரிப்படுத்துறதுன்னு ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ சொல்கிறாரு, மகனே, நான் பைக் வாங்கி தரேன், ஆனால் நீ 3 கண்டிஷனை நிறைவேற்றணும். முதல் கண்டிஷன், டெய்லி இந்த வாரந்தோறும் நீ தூங்கிக்கிட்டே இருக்க, ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு நம்ம பங்கு சாமியார் பூசை வைக்கிறதுக்கு நீ வரணும். முதல் கண்டிஷன், எழுந்துடணும், வரணும். இரண்டாவது கண்டிஷன், நீ ஃபஸ்ட் இயரில் கல்லூரி முதலாம் ஆண்டில் நிறைய பாடத்தில் அரியர் வச்சிருக்கிற, அந்த பாடத்தெல்லாம் பரீட்சை எழுதி அதில் தேர்ச்சி பெறணும், கிளியர் பண்ணணும். இரண்டாவது கண்டிஷன். மூன்றாவது கண்டிஷன், இந்த தலையில் முடி பெருசாக வளர்ந்துங்கிட்டு பின்னாடி கிடக்குது பார்த்தியா, அந்த முடியை ஒட்ட நறுக்கணும், ஒரு மாணவன் மாதிரி இருக்கணும். இந்த 3 கண்டிஷனை நீ நிறைவேற்றணும், அப்போ தான் உனக்கு நான் பைக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். பையனும் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டு 3 கண்டிஷன் நிறைவேற்றுறதுக்கு வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்துட்டான். எழுந்திரிச்சிட்டான், வாரம் வாரம் பூசைக்கு வந்துட்டான். முதல் கண்டிஷன் நிறைவேற்றிட்டான். இரண்டாவது கண்டிஷன், முதலாம் ஆண்டு தேர்வில் அந்த அரியர் வச்சிருந்தான் கல்லூரி தேர்வில், அந்த அரியரெல்லாம் எழுதி கிளியர் பண்ணிட்டான். இப்போ அப்பாவுக்கிட்ட வந்து நிற்கிறான். அப்பா, நான் எல்லா கண்டிஷனையும் நிறைவேற்றிட்டப்பா, கோயிலுக்கு வர்றேன், அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன், எனக்கு பைக் வாங்கித்தாங்க அப்படின்னு. அப்பாவும் பார்க்குறாரு, மகனே ரொம்ப சந்தோஷம், நீ கோயிலுக்கு வர்றது சந்தோஷம், எல்லா பாடத்தையும் எழுதி தேர்ச்சி பெற்ற சந்தோஷம். ஆனால் இந்த முடி மட்டும் இருக்க தலைமுடி, அந்த தலைமுடியை வெட்டவே இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொன்னான், அப்பா நான் கோயிலுக்கு போனேன், இயேசுநாதரை பார்த்தேன், அவர் முடி பெருசாக இருந்துச்சு, கீழே தாடியும் பெருசாக இருந்துச்சு. எனவே அவரை பார்த்தோன்னே எனக்கு அவரை போல் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா அப்படின்னா. அப்பா சொன்னார், இயேசுநாதர் நற்செய்தி பணி அறிவிக்கிறதுக்கு நடந்தே போய் தான் அறிவிச்சார், நீனு அதே போல் கல்லூரிக்கு நடந்தே போ அப்படின்னு சொல்லி ஒரு போடு போட்டார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இளைஞர்களை ஒழுக்கமும் அவர்களுக்கு குறிக்கோளும் தந்து வலுப்படுத்துகிறவர் அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளுடைய ஸ்தானத்தில் இன்று பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். இளைஞர்களை எப்படி வழி நடத்துவது என்று. முதலாவது காரியம் ஆலயத்திற்கு கூட்டி வருவது. இரண்டாவது அவனுடைய திறமைகளை வெளிக்கொணர்வது. மூன்றாவது இயேசுவின் ஆளுமையில் அன்னை மரியாள் உடனிருந்து பயணித்தது போல இளைஞர்களோடு பயணிப்பது. நான்காவது நம்பிக்கையில் வளர்ப்பது. இந்த நான்கு காரியங்களையும் செய்யும் பொழுது இளைஞர்களை வலுப்படுத்த முடியும். முதலாவது ஆலயத்திற்கு கூட்டி வருவது. நாம் லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 41, 42 வாசிக்கின்றோம். வழக்கப்படி பாஸ்கா விழாவை கொண்டாட இயேசுவின் பெற்றோர் எருசலேம் சென்றனர். இயேசுவுக்கு எருசலேம் சென்று அங்கு பக்தியோடு விசுவாசத்தோடு அந்த எல்லாவித நல்ல பண்புகளோடு பெற்றோர்கள் இயேசுவை வளர்த்தார்கள். இயேசுவும் 12 வயதான போது அவரும் அறிஞர்களோடும் போதகர்கள் நடுவிலே போதித்து கொண்டும் அவர்கள் கேள்விகளை கேட்பதற்கு இவர் விளக்கம் எடுத்து சொல்லிக் கொண்டும் இருக்கின்றார். அந்த அளவிற்கு இயேசு ஒழுக்கத்திலும் பக்தியிலும் பண்பிலும் சிறந்தவராக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு பெற்றோரை கேட்டேன் ஞாயிற்றுக்கிழமை பூசையில், என்னம்மா உங்கள் பையன் எங்கே, உங்கள் வீட்டில் ஒரு இளைஞன் இருக்கானே. அந்த அம்மா சொல்லுது, ஃபாதர் நேற்று கிரிக்கெட் மேட்சுக்கு போனான் ஃபாதர், அசந்து தூங்குறான் ஃபாதர் ஞாயிற்றுக்கிழமை காலையில். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, ஃபாதர் நேற்று டியூஷன் போனேன், படித்து களைச்சிட்டான், அவன் தூங்கிட்டு இருக்கான் ஃபாதர், நான் தூங்குறவனை எப்படி ஃபாதர் எழுப்புறது? இன்னொருத்தர் சொல்கிறாங்க, ஃபாதர் என் மக இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் டெய்லி டீச்சராக போய் வேலை செய்கிறா, அவளுக்கு லீவே ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், அவள் ஞாயிற்றுக்கிழமை நல்லா உறங்கி எடுப்பா, ரெஸ்ட் எடுப்பா, 11 மணிக்கு தான் எந்திரிச்சிருப்பா, 11 மணிக்கு எழுந்திருப்பா அப்படின்னு சொன்னார். இன்று நம்முடைய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கோயிலுக்கு யாரும் கூட்டிகிட்டு வர்றதில்ல, தூங்க வச்சுட்டு பெற்றோர்கள் வருகிறார்கள். எப்படி அவர்களுடைய ஒழுக்கம், எப்படி அவர்களுக்கு பண்பு வளரும்?
எருசலேம் திருவிழாவிற்கு வழக்கப்படி யூதர்களை சார்ந்த அத்தனை பேரும் செல்வார்கள். இன்றி வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு எல்லோரும் வழக்கப்படி வருடா வருடம் ஆண்டுதோறும் திருவிழாவிற்கு வருகிறோம். ஒரு குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாரும் வர்றாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே ரூம் புக்கிங் ஆஃபீஸ் போயிட்டு ரூமு புக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பெட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போவாங்க. ஆனால் அவர்களோடு வந்த இளைஞன் எங்கே போய் நிற்பான்? கடை வீதிக்கு போயிருப்பான், இல்லைன்னா கடற்கரையில் போய் நிற்பான். ஏன்னா அந்த இளைஞனுக்கு வந்து ஜெபம் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு இந்த பக்தி, ஜெபம், தவம், ஆலயத்திற்கு செல்வது அந்த அளவுக்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் இயேசு இளைஞனாக இருந்த பொழுது அந்த இளமை பருவத்திலே பெற்றோர்கள் அன்னை மரியாளும் சூசையப்பரும் ஆலயத்திற்கு கூட்டி வருவார்கள். இந்த பண்பு நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. இரண்டாவதாக திறமையை வெளிக்கொணர்வது. யோவான் நற்செய்தி 2வது அதிகாரம் 3வது வேத வசனத்திலே, கானாவூரிலே திராட்சை ரசம், திருமண விருந்திலே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. அந்த தருணத்திலே தாய் மரியா இயேசுவிடம் சென்று திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்கிறார். அதற்கு இயேசு, அம்மா, அதற்கு நான் என்ன செய்ய முடியும், எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று. பின்பு மரியாள் அங்கே இருக்கிற பணியாளர்களை பார்த்து அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். பின்பு அங்கு 6 கல் தொட்டிகள் விளிம்பு வரை நீரை நிரப்பி இயேசு அதை ஆசீர்வதித்து தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். அன்னை மரியாளுக்கு இயேசுவின் மீது உள்ள அந்த திறமை தெரிந்திருந்தது. இயேசுவின் கை வல்லமை, இயேசுவின் பார்வையில் அருள், இயேசுவின் வார்த்தையின் ஆற்றல், இயேசுவுடைய இரக்கம், கருணை எல்லாமே புரிந்து வைத்திருக்கின்றாள். அந்த இயேசுவை புரிந்து வைத்த காரணத்தினால்தான் அவருடைய திறமையை வெளிக்கொணர முடிந்தது அந்த இடத்திலே. இன்று நம்முடைய பிள்ளைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய திறமைகளை புரிந்து வைத்திருக்கின்றோமா? அவனுக்கு என்ன பிடிக்கும், யாரோட பேசுகிறான், எங்கே போகிறான், எதில் நாட்டம் கொள்கிறான், என்ன பார்க்குறான், அவனுடைய விருப்பம் என்ன, அப்படி தெரிந்து வைத்திருந்தோம்னா அந்த இளைஞர்களை அவருடைய திறமையை வெளிக்கொணர்வது எளிதாக இருக்கும். ஆனால் அன்னை மரியாள் இயேசுவின் திறமைகளெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றார். அதனால்தான் அங்கு ஒரு அதிசயம், அற்புதம் நிகழ்த்த முடிந்தது இயேசுவால். மூன்றாவதாக இயேசுவின் ஆளுமையில் உடனிருக்கும் அன்னை மரியாள். 12 வயதில் எருசலேம் ஆலயத்திற்கு கூட்டிச் செல்கிறார்கள். கானா ஒரு திருமணத்திலே அன்னை மரியாள் இருக்கின்றாள்.
சிலுவையை சுமந்து சொல்லும்போது தாயும் மகனும் சந்திக்கின்றார்கள். சிலுவை அடியில் அன்னை மரியாள் இருக்கின்றார். இயேசுவின் இறுதி மூச்சின் பொழுதும் அன்னை மரியாள் இருக்கின்றாள். இப்படி இயேசு வளரும் பொழுது அவருடைய ஆளுமையில் அவருடைய வளர்ச்சியை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு அன்னை மரியாள் உடன் இருக்கின்றாள். கடைசி வரை உடனிருந்து அவருடைய ஆளுமையில் பங்கெடுக்கின்றார். ஆனால் இன்று இளைஞருடைய ஆளுமையில் பெற்றோர்கள் உடன் இருக்கிறார்களா? இன்னைக்கு ஒரு மாணவன் இளைஞனாக இருந்து கல்லூரி படிக்க போகிறான். கல்லூரியில் நிறையா பிரச்சனை இருக்குது. அவனுடைய சக நண்பர்களால் ரேகிங் நடக்குது. சக நண்பர்களோடு பழக முடியாத உறவு நிலை இருக்கின்றது. தேர்விலே தோல்வி பிரச்சனை, காதலில் தோல்வி பிரச்சனை, வாழ்க்கையில் விரக்தி பிரச்சனை, தன்னுடைய நண்பர்களோடு பழக முடியலை, பேச முடியலை, இது போன்ற பிரச்சனைகளை அவர் சந்தித்து கொண்டே இருக்கின்றார்கள். என்றாவது ஒரு நாள் பெற்றோர்கள் மகனோ அல்லது மகளோ வீட்டிற்கு வந்து போய், ஏம்மா அப்படி இருக்கிற, ஏன் உன்னுடைய முகம் ரொம்ப சோகமாக இருக்குது, ஏன் உன்னுடைய முகத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏன் விரக்தியாக இருக்கிற, என்னைக்காச்சும் கேட்டுப்போமா? அந்த இளைஞர்கள் இளம் பெண்களுடைய அந்த ஆளுமையில் வளர்ச்சியில் நாம் உடன் பயணித்திருக்கின்றோமா? அன்னை மரியாள் இயேசுவினுடைய ஆளுமையிலே உடன் பயணித்திருக்கின்றால் நாம் அவ்வாறு பயணித்திருக்கின்றோமா? ஒருவேளை இளைஞர்கள் இளம் பெண்களும் அவருடைய அந்த வாழ்க்கை பயணத்தில் உடன் பயணிக்காட்டினா அவன் என்ன செய்வான்? வேறொரு விதத்தில் அவன் செயல்படுவான். ஒன்று, அவனுக்கு யார் உடன் பயணியாக இருக்கிறது? மது, மாது, பாக்கு இதை போடுவான். இல்லைன்னா இணையத்தை பயன்படுத்தி தவறாக பயன்படுத்துவான். பைக்கு, செல்ஃபோனு இது போன்று அவனுடைய அந்த உடனிருப்பு வேற ஒரு இதில் கான்சன்ட்ரேட் ஆயிரும். அப்படி ஆகும் பொழுது அவன் கெட்டு விடுவான். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 18 சொல்லப்படுகிறது, மகன் திருந்துவான் என்ற நம்பிக்கை இருக்கும் பொழுதே அவனை கண்டித்து திருத்து, இல்லாவிட்டால் அவன் கெட்டு அழிந்து விடுவான், அதற்கு நீயே காரணமாய் இருப்பாய் என்று சொல்லப்படுகிறது. மகனை கண்டித்து திருத்த வேண்டும், மகளை கண்டித்து திருத்த வேண்டும், அவர்களோடு உடன் இருக்க வேண்டும். அன்பு கலந்து கரிசனையோடு பாசத்தோடு அவர்களை கண்டித்து திருத்தி வழி நடத்த வேண்டும். அன்னை மரியாள் இயேசுவுடைய ஆளுமையில் பங்கெடுத்தால் நாம் பங்கெடுக்கின்றோமா? நான்காவதாக நம்பிக்கையில் வளர்ப்பது.
அன்னை மரியாள் இயேசு இறந்த பிறகு அந்த சீடர்களோடு, சிதறி போன சீடர்களோடு அவர்கள் ஒன்றிணைத்து அவர்களுக்கு உற்சாகமும் உத்வேகமும் கொடுக்கின்றார். பேதுரு விரக்தியில் இருக்கின்றார். இயேசுவை கொன்று விட்டார்கள், சிலுவை மரணம் கொடுத்து மண்ணுக்குள் புதைத்து விட்டார்கள், இனி வாழ்விலை, பழைய தொழிலுக்கே போவோம் என்று சொல்லி மீன்பிடி தொழிலுக்கு பேதுருவும் அவருடைய சீடர்களும் செல்கிறார்கள். அப்பொழுது எல்லோரையும் ஒன்றிணைக்கிறார் அன்னை மரியாள். சிதறிய அந்த சீடர்களை நம்பிக்கையில் வளர்த்து நம்பிக்கையை சொல்லி உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் கொடுக்கின்றார். இன்று இளைஞர்கள் பல வழிகளிலே அவர்கள் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும் பொழுது அவர்கள் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். சில நேரம் இளைஞர்கள், இளம்பெண்கள் ஏதோ ஒரு தோல்வி, மன கஷ்டத்தில் வந்தால், ஆமாம் அவ்வளோதான், நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ, நீ உருப்பிட மாட்ட, நீ வாழ்க்கையில் எப்படி முன்னேற போகிற அப்படின்னு சொல்லவே கூடாது. மாறாக அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லணும். நீ நல்லா வருவ, நல்லா செழிப்பாய், நீ நல்லா வளர்ச்சி அடைவாய், நீ நல்ல உயரத்துக்கு போவா. இப்போ நடந்திருக்க இந்த வீழ்ச்சி சின்ன வீழ்ச்சி தான். அதோ பாரு, அந்த மலை மேலே இருக்கிற அந்த ஒளி, அதன் போய் தொடுறதுக்கு, அதை கடந்து போகிறதுக்கு பாதி தூரத்துக்கு மேலே போயிட்டேன், கண்டிப்பாக நீ ஒரு நாள் வெற்றி அடைவாய், நானும் அதை பார்ப்பேன். அந்த உற்சாகமுற்ற வார்த்தையை சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாக இளைஞர்கள் வளர்வார்கள், வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள், இளம் பெண்களும் ஜெயிப்பார்கள். இன்றைய முதல் வாசத்திலே கண்கள் விரும்புவதை நிறைவேற்று, மனது விரும்புவதை நீ செய், ஆனால் எந்த செயலை செய்தாலும் அதற்கு தீர்ப்பை வழங்குவர் ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இளைஞனாக இருந்தபொழுது நற்செய்தி பணியை தொடங்குகின்றார். எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும் என்று அவர் அந்த நாசரேத்திலே முழக்கம் விடுகிறார். இவ்வாறு இளைய பருவம் அது நல்ல பருவம். அந்த பருவத்தை நல்ல விதமாக கையாள வேண்டும். தற்பொழுது புனிதராக உயர்த்தப்பட இருக்கின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி புனிதராக உயர்த்தப்பட இருக்கின்ற கார்லோஸ் அக்குத்திஸ் மாணவ பருவத்திலிருந்து இளமை பருவத்தை தொடக்கூடிய நபர். அப்படிப்பட்ட நபர் அவர் ஒழுக்கமும் பக்தியும் சிறந்தவராக இருந்தார். தினமும் திருப்பலியில் பங்கு பெற்றார். நற்கருணை பக்தியிலே வளர்ந்தார். இணையத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இணையத்தை பயன்படுத்த நல்ல முன்மாதிரியாக இருந்தார். நற்கருணை புதுமையெல்லாம் சேகரித்து அவர் ஒரு வெளியீடாக வெளியிட்டார். அந்த அளவிற்கு அவர் நல்லவராக ஞானமும் அறிவும் குறிக்கோளும் வாழ்க்கையில் ஜெயித்தும் இருக்கின்றார். அதே போன்று இளைஞர்கள் இந்த கார்லோஸ் அக்கூத்திஸை முன்மாதிரியாக கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது அந்த இளைஞர் இந்த இளைஞர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கின்றார். எனவே இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று இளையோர்கள் அனைவரும் நல்ல விதமாக வளர வேண்டும். அவர்களுக்கு அன்னை மரியாள் துணை புரிவாள். பெற்றோர்களும் அவர்களை வளர்ப்பதற்கு துணை புரிய வேண்டும். அன்னை மரியாள் உதவி புரிந்தது போல ஆலயத்துக்கு கூட்டி வருவது, திறமைகளை வெளிக்கொணர்வது, இயேசுவின் ஆளுமையில் அன்னை மரியாள் பங்கெடுத்தது போல பெற்றோர்கள் பங்கெடுப்பது, இளைஞர்களை நம்பிக்கையில் வளர்ப்பது. இந்த பண்புகளை நாம் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அவ்வாறு வாழவும் வளரவும் ஜெயிக்கவும் வெற்றி அடையவும் அன்னை மரியாள் போன்று நாமும் நம்முடைய இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அன்னை மரியாள் தன்னுடைய வல்லமையான பரிந்துரையின் வழியாக ஆண்டவரிடமிருந்து அருளையும் ஆசிரியம் பெற்று தருவார். ஆமேன்.